வணக்கம் மக்களே, காலை வணக்கம். காலையில் எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் இருக்கிறீர்களா? எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நான் இது டெய்லி டெய்லி எடுத்து போடக்கூடிய பூக்கள் வீடியோ தான். எப்படின்னா, இந்த பூக்களை பார்த்தா மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக, மனசுக்கு இருக்க கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் தீரும். அதுக்காக தான் இந்த மாடியில் அழகு செடிகளையும் பூக்களையும் ஏதோ என்னால் முடிஞ்சது அழகு செடிகளையும் பூக்களையும் நான் வளர்த்து வீடியோ எடுக்கேன். இந்த பூக்களை பார்க்கறதுக்கு வருவேன். வரும்போது பூக்கள் பூத்து நிற்கிறத பார்த்த உடனே வீடியோ எடுத்துருவோம் அப்படின்னு வீடியோ எடுக்கிறது. பாருங்க, இந்த பூக்களுக்கு கலர் உளையும் அது விரிஞ்சு நிற்க அழகையும் பார்த்த உடனே அப்படியே நமக்கு மனசுக்கு ஒரு இனம் புரியாத சந்தோஷம் வரும். ஆஹா, எப்படி மலர்ந்து நிற்கி, அவங்களுக்கு அழகும் கலரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒவ்வொரு பூக்களையும் பார்த்து ரசித்து அப்படி வீடியோ எடுக்கிறது பார்த்துடுங்க. நினைக்கிறவங்க நினைப்பீங்க, டெய்லி இவ போட்டதே தான் போடுகா, இதை ஒருக்கா நமக்கு பார்க்கணுமான்னு. ஆனால் அந்த பூக்களை பார்த்தா எவ்வளவு மனசுக்கு சங்கடம் இருந்தாலும் அந்த பூக்களை பார்த்தோன்னே அப்படியே மனமே மறந்துடும் பார்த்துடுங்க. அந்த பூக்களை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே இருப்போம் அப்படின்னே தோணும் பார்த்துடுங்க. உங்களுக்கு எப்படி தோணுதோ தெரியலை, ஆனால் எனக்கு அதுதான் தோணும். பாருங்க, இந்த பூக்களெல்லாம் எப்படி நம்மளை பார்த்து சிரிக்கிறாப்புல இருக்குது. பூக்கள் விரிஞ்சு நிற்கிறத பார்த்தா அந்த பூக்களெல்லாம் நம்மளை பார்த்து சிரித்தது போலே இருக்குது. அதுக்காக தான் அந்த பூக்களை வந்து நான் வீடியோ எடுக்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூக்களும் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்தீங்களா? என்னமோ பெரிய பூங்காவனமோ பார்க்கோ இல்லை, நம்மளால் முடிஞ்சது நம்ம மன திருப்திக்காக நம்ம நட்டு வளர்த்துருக்கிறது தான். மஞ்சள் பூ கொத்து கொத்தாக நிற்கி பற்றியெல்லாம். குழல் பூ கொத்தா அடுக்கு, சங்கு புஷ்பம் குட்டியாக பூத்து நிற்கி. ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு கலரில். அந்த ஒவ்வொரு பூக்களையும் பார்க்கும்போது நம்ம மனசே அப்படி கலர் கலராக மாறின மாதிரி மாறும். இதுதான் உண்மை. வணக்கம்.